வணக்கம். asiya jothi. இரக்கம் என்பது தலைசிறந்த பண்பு. உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் புத்தர். Nool Veli. thesika vinayaganar 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர். kavimani என்னும் பட்டம் பெற்றவர். இதில் kavimani thesika vinayaganar எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் 36 ஆண்டுகள். asiya jothi ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்ட் என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது. இந்நூல் புத்தரின் வரலாற்றை கூறுகிறது. இதில் லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் எட்வின் அர்னால்ட். asiya jothi எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் லைட் ஆஃப் ஆசியா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.